நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போது அஞ்சலியோட அம்மா வீட்டில் மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து இப்போ நான் ஒரு வீடியோவும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதாவது இந்த அஞ்சலி இருந்துட்டு ரொம்ப சொல்லிக்கிட்டு இருக்கா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்ட, இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா இருந்துட்டு நான் இங்கேருந்து உங்ககிட்ட இருந்து பிரித்து கார்த்திகை கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, கார்த்திக்லாம் வந்து இப்போ என்ன எங்கேயும் வரமாட்டாங்க, நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, நான் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கிறேன், அதெல்லாம் எனக்கு தெரியுது, அதே மாதிரி நான் கொண்டு வந்திருக்கிற ஆதாரத்தை காட்டினா கடைசியில் கார்த்திக் உன்னை கொன்னே போட்டுருவான், அந்த ஒரு ஆதாரத்தை பார்த்துட்டு என் கூட கண்டிப்பாக வருவான் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டோட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. என்ன அஞ்சலி இந்த வீடியோவை காட்டட்டுமா அப்படின்ற மாதிரி சொல்லி ஜாட மாடியாக வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு சரியான அள்ளு விட்டுட்டு இருக்கு, என்ன வீடியோடா இது அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கார்த்திக்கிட்ட அந்த வீடியோ எவிடன்ஸை காட்டுறாங்க. இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்காக மறுபடியும் உன் கூட வந்து சேரணும்னு நினைக்கிறான்றது இந்த வீடியோ வச்சு உனக்கு நல்லா புரியும் கார்த்திக். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ எதையுமே போட்டு குழப்பிக்காத, அஞ்சலி அவ்வளோதான், அஞ்சலி உன்னோட வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ காட்டிட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு